கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டு ஆயுள் தண்டனை உறுதி செய்து, அது வந்து உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை உறுதி செய்து, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து சரியான வந்து ஆதாரங்கள் இல்லை, அது டிஎன்ஏ அந்த டெஸ்ட் சரியான ஒரு கொரலேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கிறாங்கன்னா இது எவ்வளோ ஒரு வேதனை. இது
தி லெஜெண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
நீதிக்கு ஒரு கருப்பு நாளா நான் பாக்குறேன். இது போன்ற மனித மிருகங்கள்லாம் வந்து கடுமையா தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு ஆறு வயது ஒரு சிறுமி குழந்தை கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டு, அதாவது அதெல்லாம் நான் அது பார்க்க கூட முடியல எங்களால். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டு வந்து ஆயுள் தண்டனை உறுதி செய்து, அது வந்து உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை உறுதி செய்து, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து சரியான வந்து ஆதாரங்கள் இல்லை, அது டிஎன்ஏ அந்த டெஸ்ட் சரியான ஒரு கொரலேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கிறாங்கன்னா இது எவ்வளோ ஒரு வேதனை. இது எவ்வளோ வேதனையான ஒரு கருப்பு நாள் இன்னைக்கு. நீ நீதிக்கு ஒரு கருப்பு நாளாக நான் பார்க்குறேன் நான். இது வந்து நிச்சயமா கண்டிக்கத்தக்கது. அந்த குழந்தைய யார் தான் கொலை செஞ்சாங்க? இது தமிழக அரசு சரியான முறையிலே ஆதாரங்களை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். இது வந்து தமிழக அரசுக்கு தான் நம்ம நாம் குறை சொல்லணும், இது பொறுப்பு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியும் அவன் தான் பண்ணியிருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியுது. உயர்நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்குது. உச்ச நீதிமன்றம் அந்த நீதிபதிகள் வந்து அவங்க என்ன ஏன் இப்படி இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு தெரியல. இது போன்ற மனித மிருகங்கள்லாம் வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்படலைன்னா அப்புறம் பயம் இல்லாமல் குற்றங்களை செய்வாங்க. சமீபத்தில் கூட கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஆரப்பாக்கம் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு எட்டு வயது குழந்தைய ஒருத்தர் ஒருத்தன் அசாம்ல இருந்து வந்து ஒரு மனித மிருகம் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். அவன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, பிடிச்சிட்டாங்க. மூன்று வாரத்துக்கு பிறகு பிடிச்சி வச்சிருக்காங்க. அவன் சொன்ன காரணம், தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக கஞ்சா கிடைக்குது, போதை மருந்து கிடைக்குது, போதை மாத்திரை கிடைக்குது, மது கிடைக்குது, அதனால தான் நான் தமிழ்நாட்டுக்கு நான் வந்திருக்கேன், அப்பப்போ நான் வருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்போ இந்த போதை, இந்த கஞ்சா, இந்த காக்கேன், ஹபின், இது ஹெரோயின், இது வந்து சரளமா தமிழ்நாட்டில் கிடைக்கிறது காரணத்தால் தான் குற்றங்களும் அதிகமா இருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். நாம் சொன்னல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னல, திமுக அண்ணா திமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் இரண்டு மடங்கு அதிகமா, நாலாயிரத்தி ஐநூறு, இங்க வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட ஏழாயிரம். எது காரணம்? அதிகமா இந்த போதைப் பொருட்கள், போதை மாத்திரை இருக்கு அதுல. இது நிச்சயமாக இதற்கு ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவு வரணும். திருவண்ணாமலையில அதே தான், ரெண்டு காவலர்கள் அங்க இருக்கின்ற ஆந்திரால இருந்து வந்த ஒரு அம்மாவையும் ஒரு பெண்ணையும் ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. ராத்திரில வந்து வழி மறிச்சு அந்த அந்த பெண்ணுடைய ஒரு அண்ணன் தம்பியை வந்து நீ போ நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி பாலியல் வன்கொடுமை, ரெண்டு காவலர்கள். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை இருக்கிறது.
தி லெஜெண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.